வணக்கம். தென்னிந்தியாவில் காலை உணவின் ராஜாவாக எழுநூறு ஆண்டுகளாக இருந்து வருவது இட்லி. அலோபதி, ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா என அனைத்து மருத்துவர்களும் பரிந்துரைக்கும் உணவாகவும் இட்லி இருக்கின்றது. அதற்கு காரணம் ஒரு வயது குழந்தை முதல் நூறு வயது முதியவர் வரை அனைவரும் சாப்பிடக்கூடிய உணவாகவும் இட்லி இருப்பதுதான். அது மட்டுமல்ல, இட்லியில் நிறைய சத்துக்களும் எண்ணற்ற நன்மைகளும் நிறைந்து இருக்கின்றன. வீடியோவை இறுதி வரை பார்க்கும்போது நீங்களும் வியந்து போவது நிச்சயம். வீடியோவுக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க.
இதுவரை நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
பொதுவாக ஒருவருடைய உயரம் மற்றும் எடையை பொறுத்துத்தான் உணவையும் அதன் அளவையும் தீர்மானிக்க முடியும். அந்த அடிப்படையில் எல்லோருக்குமான உணவாக இட்லி இருக்கின்றது. அதுபோல எல்லா காலத்திலும் சாப்பிடக்கூடிய உணவாகவும் இந்தியாவின் தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற உணவாகவும் இருக்கின்றது. ஒரு இட்லியில் அறுபது முதல் எழுபது கிலோ கலோரிகள் வரை அடங்கி இருக்கின்றது. இரண்டு கிராம் புரதம், எட்டு கிராம் கார்போஹைட்ரேட், இரண்டு கிராம் நார்ச்சத்து, ஒரு மில்லிகிராம் இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், வைட்டமின் ஏ ஆகியவை உள்ளன. தினமும் நான்கு இட்லிகள் எடுத்துக்கொண்டால் முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது கலோரிகள் வரை உடலுக்கு கிடைக்கும். இட்லியோடு சட்னி, சாம்பார் சேரும்போது எல்லாவித ஊட்டச்சத்தும் சரி விகிதத்தில் கிடைக்கும். நம் உடலில் இரத்தத்தை உற்பத்தி செய்ய உதவும் இட்லி உடலுக்கு தேவையான எனர்ஜியையும் தந்து தசைகளுக்கு பலத்தை அளிக்கின்றது. மூளையில் உள்ள செல்களுக்கு சுறுசுறுப்பையும் அளிக்கின்றது. உடலில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் செரிக்கக்கூடிய உணவாகவும் பயண நேரங்களில் உண்பதற்கு ஏற்ற உணவாகவும் இருக்கின்றது. இட்லியோடு சாம்பார், சட்னி மட்டும் எடுத்துக்கொள்வது நல்லது. இதனுடன் மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, காரக்குழம்பு என்று எடுத்துக்கொள்வதுடன் மேலும் வடை, போண்டா ஆகியவற்றை எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். வாயு கோளாறு உள்ளவர்கள் தினமும் இட்லி சாப்பிடுவது நல்லது. வயிற்றுப்புண்கள் ஆறுவதோடு செரிமான உறுப்புகள் சீராக இயங்கவும் இட்லி உதவுகின்றது. இரண்டு மணி நேரத்துக்குள் செரிக்கக்கூடிய உணவாகவும் இருக்கின்றது. குழந்தைகளுக்கு தினமும் இட்லி ஊட்டுவது நல்லது. அவர்கள் விரும்பும் வகையில் ரவை, ராகி, வெஜிடபிள், கேரட் துருவல், பீட்ரூட் துருவல் போன்றவற்றை கலந்து குழந்தைகள் விரும்பும் வண்ணம் இட்லியை கொடுக்கலாம். காலை பொழுதில் எடுத்துக்கொள்வது நல்லது. புரதச்சத்து ஒவ்வாமை உள்ளவர்கள் இட்லியில் அரிசிக்கு பதிலாக ஜவ்வரிசி சேர்த்து கொள்ளலாம். நீராவியில் வேக வைக்கும் உணவு என்பதால் கொழுப்புச்சத்து அதிகம் இல்லாத உணவாகவும் இருக்கின்றது. இட்லி மாவை பன்னிரண்டு மணி நேரம் ஊற வைப்பதால் இயற்கையாகவே கூடுதலான உயிர்ச்சத்துக்கள் உருவாகின்றன. இட்லி மாவு பன்னிரண்டு மணி நேரம் புளித்த பிறகே பயன்படுத்த வேண்டும். அதிகம் புளிக்கும்படியும் பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் தயார் செய்து சாப்பிடுவதே நல்லது. இட்லி மென்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஹோட்டல்களில் பேக்கிங் சோடா பயன்படுத்துகிறார்கள். அது இட்லியின் பயனை கெடுப்பதோடு உடலுக்கும் நோய்களை தருகின்றது. மென்மையாக இருப்பதற்கு பேக்கிங் சோடாவுக்கு பதிலாக நார்ச்சத்து நிறைந்த வெந்தயம் சேர்த்து கொள்வது ஆரோக்கியத்திற்கும் நல்லது.
இட்லியில் நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நிறைந்திருப்பதால் பன்னிரண்டு மணி நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய அவசியமும் இருக்காது. மொத்தத்தில் உடல் ஆரோக்கியத்திற்கும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைக்கும் அடித்தளமாக இட்லி இருக்கின்றது. முக்கிய குறிப்பு: நீரிழிவு, சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் இட்லியை குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் மருத்துவர் ஆலோசனைப்படி உட்கொள்வதும் சிறந்தது. இன்றைய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.